ஹலோ மக்களே, இன்றைக்கி சூப்பரான டீ கடை சுண்டல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காஞ்ச பட்டாணியை வந்து நைட்டே ஊற வச்சு இது மாதிரி 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவு வெந்திருக்கட்டும். பாருங்கள் எந்த அளவு வெந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த வேக வச்சுருந்த சுண்டலையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு சில்லி மசாலா போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கடலை மாவை ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இதுதான் மெயினானது. பார்த்திங்கன்னா இந்த அளவு கொஞ்சம் தண்ணி விட்டு கொதித்து பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கடலை மாவை இதோட சேர்த்துக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் போயிடுச்சு. கடலை மாவு ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான டீ கடை சுண்டல் ரெடி. இதை மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.